Peacemakers of Christo.
நீ எவ்வளவு நல்லது செய்தாய், ஆனால் இன்று அனாதையைப் போல கைவிடப்பட்டவளாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயா? மத்தேயு சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பன்னிரண்டாவது வசனத்திலே, ஆகையால் பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஜெபிப்போம். கல்வாரி நாயகனே, கருணை உள்ளவரே, உன்னத தேவனே, பரிசுத்தரே, பரிசுத்தரே, பரமத்தையும் ஆண்டு வழி நடத்துகிற தேவனே, பரலோகத்தை ஆண்டவரே உருவாக்கினவரே, பூலோகம் மீது உம்முடைய கரத்தையும் கால் அடியையும் வைத்தவரே, நன்றி அப்பா, நன்றி சுவாமி. தேவனாகிய கர்த்தரே, நீர் ஜீவிக்கிறவர் ஐயா, ஜீவனை கொடுக்கிற தேவன் சுவாமி. நீர் உன்னதர் ஆண்டவரே, நீர் பரிசுத்தர் ஐயா, நீர் சக்தி வாய்ந்தவர் ஐயா, நீர் வல்லமை உள்ளவர் ஐயா, நீர் ஆளுகிற தேவன் ஐயா. உம் ஆட்சிக்கு முடிவே இல்லை சுவாமி. அப்பா தேவனாகிய கர்த்தாவே, நீர் மற்றவர்களுக்கு அவர்கள் விரும்புவதையெல்லாம் செய்யும் என்று கூறினீர் ஆண்டவரே, நன்றி சுவாமி. ஆனால் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில அப்பா நான் உதவி செய்யாத மனிதர்களே இல்லை சுவாமி. ஆண்டவரே, என் கணவனுக்கு தேவையான அனைத்தையும் நான் உதவி செய்தேன் ஆண்டவரே, அவனுக்கு சேவை செய்தேன் ஆண்டவரே. ஆண்டவரே, என் மனைவியுடைய மனது புண்படாத அளவுக்கு நான் எவ்வளவோ உதவிகளையும் அன்பையும் பொழிந்தேன் சுவாமி. ஆண்டவரே, என் மகன் சோர்ந்து போகக்கூடாது, மனம் தளர்ந்து போய்விடக் கூடாது என்று ஓடி ஓடி அவனுக்காக உழைத்த நாட்கள் எத்தனையோ எத்தனையோ ஆண்டவரே. உடல்நிலை சரியில்லாத பொழுதும் அவனுக்காக நான் ஓடினேன் ஆண்டவரே. என் மகள் ஆண்டவரே எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும், அவ மன நிறைவோடு இருக்கணும், அவள் மன நிறைவோடு வாழணும் என்று நினைத்து ஓடின நாட்கள் எத்தனையோ எத்தனையோ ஆண்டவரே. என் தெய்வீக கர்த்தாவே, என் குடும்பத்தை நான் உயர்த்த வேண்டும் என்று, என் குடும்பத்தை கட்ட வேண்டும் என்று, ஐயோ நாலு பேர் எங்களை பார்த்து சிரிச்சிடக்கூடாது, எங்களை பார்த்து அவர்கள் ஆண்டவரே எங்களை தூஷிக்க கூடாது என்று நினைத்த நாட்கள் ஏராளம். அதற்காகவே நான் ஓடினேன் ஆண்டவரே. அப்பா, நான் உதவி செய்தேன் ஆண்டவரே. என் அண்ணன் தம்பிகளுக்கு உதவி செய்தேன், என் அக்கா தங்கைகளுக்கு உதவி செய்தேன், அவர்கள் வாழ்க்கை செழிக்க வேண்டும் என்று உதவி செய்தேன் சுவாமி. இயேசு ராஜாவே, என் குடும்பத்துக்காக நான் உழைச்சேன்ப்பா. நான் ஒரு நாளும் என்னை பத்தி நான் யோசிக்கவே இல்லை ஆண்டவரே. எல்லாம் நம்மது இல்லவா, எல்லாரும் நம்முடைய பிள்ளைகள் அல்லவா, யார் ரத்தம் அல்லவா என்று ஓடி ஓடி உழைத்தேன் சுவாமி. ஆனால் ஆண்டவரே, இன்று அனாதையே போல நிக்கிறேன்ப்பா. ஒரு காசு கூட இல்ல ஆண்டவரே. அடுத்த வேளை சோறு போட ஆள் இல்ல சுவாமி. அப்பா, படுக்கிறதுக்கு இடம் இல்ல ஆண்டவரே. இப்ப இடம் இருந்தாலும் அது நிம்மதியான இடமா இல்ல ஆண்டவரே. ஏசப்பா, நான் இன்று பிரயோஜனம் இல்லாதவனாக பிரயோஜனம் இல்லாதவளாக மாறி போயிட்டேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் மீது நீர் கருணை கொள்ளுங்க ஆண்டவரே. நான் வெறுக்கப்பட்ட மனிதன், அடிக்கப்பட்ட மனிதன், அவமானப்படுத்தப்பட்ட மனிதன், பயன்படுத்தப்பட்ட மனிதன். என்னை எல்லாரும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க ஆண்டவரே. நான் புறக்கணிக்கப்பட்ட கல்லா போயிட்டேன் சுவாமி. ஏசப்பா, எனக்கு ஒருத்தர் கூட இல்லப்பா. எனக்கென்று சொல்லிக்கொள்ள எதுவுமே இல்ல ஆண்டவரே. ஏசப்பா, நான் ஒரு பரதேசியாக இருக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, என் மீது மனமிரங்குங்கப்பா. நான் யார்கிட்ட போய் போய் சொல்லுவேன்? யார்கிட்ட புலம்ப முடியும் ஆண்டவரே? என் துக்கத்தை யார் பார்ப்பது? என் கண்ணீரை யார் துடைப்பது ஆண்டவரே? ஏசப்பா, என் மீது மனமிரங்குங்க சுவாமி. நான் உதவி செய்தார் எல்லாரும் நன்றி இல்லாதவர்களாக போயிட்டாங்க ஆண்டவரே. ஆமாப்பா, நான் எத்தனையோ பிள்ளைகளுக்கு உதவி செய்தேன் ஆண்டவரே. இன்று ஒருவர் கூட எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை சுவாமி. நான் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறேன், கடனில் இருக்கிறேன் அப்பா, லோன் அடைக்க முடியாமல் தவிக்கிறேன். கடனாளி ஆண்டவரே என்னை துரத்துகிறான் சுவாமி. ஏசப்பா, என் மீது மனமிரங்குங்க ஆண்டவரே. அப்பா, தொழில்ல நஷ்டம் ஆண்டவரே. மத்தவங்களுக்கு உதவணும், சம்பளம் கொடுக்கணும்னு எவ்வளவோ காசை போட்டேன் ஆண்டவரே. என்னால முன்னேறி வரவே முடியலப்பா. இந்த பாதாளத்திலிருந்து எழவே முடியலப்பா. இந்த நஷ்டத்திலிருந்து எழவே முடியலப்பா. தெய்வமே, எனக்கு உதவணுன்ற மனசு இருந்தது தப்பா ஆண்டவரே? மத்தவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு நினைச்சது தப்பா ஆண்டவரே? ஏசப்பா, நான் என்னப்பா பாவம் செய்தேன்? என்னை ஏனப்பா எல்லாரும் ஏமாத்திட்டாங்க? எல்லாரும் ஏன்பா என்ன வெறுக்கிறாங்க? ஏனப்பா நான் உடைந்து போய்விட்டேன் ஆண்டவரே? என்னால எழவே முடியாதா என்று கேட்கிற உன் பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என் குடும்பம் நல்லபடியாக இருந்துச்சு ஆண்டவரே. ஆனா இன்னைக்கு செய்வினையால அப்பா, ஏவலால, பொறாமையினால, பகைவனுடைய கெட்ட திட்டங்களினால நான் உடைந்து போயிருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, பயங்கர நஷ்டம் ஆண்டவரே. என் குடும்பத்துல பயங்கர கஷ்டம் அப்பா ஆண்டவரே. குடும்பத்துல பயங்கர பயங்கர சண்டைகள் ஆண்டவரே. இந்த சண்டை ஏன் வந்துச்சுன்னே தெரியலப்பா. இயேசுவே, நாங்கள் ஏன் பிரிந்தோம் என்றே தெரியலையா ஆண்டவரே. இயேசுவே, இந்த சோதனை என் குடும்பத்துக்கு ஏன் வந்துச்சுப்பா? என் மகனுக்கு ஆண்டவரே இந்த நோய் ஏன் வந்துச்சு ஆண்டவரே? என் மகளுடைய வாழ்க்கை ஏன் ஆண்டவரே சீர்கெட்டு போனது சுவாமி? ஏசப்பா, என் குடும்பத்துல இவ்வளவு பெரிய தோல்விகள் ஏன் வந்தது தெரியவில்லை ஆண்டவரே. அப்பா, நான் நல்ல எண்ணத்தோட தானேப்பா வாழ்ந்தேன் ஆண்டவரே. நான் மற்றவங்களா நல்லா இருக்கணும் தானேப்பா நினைச்சேன் சுவாமி. நான் இன்னைக்கு உடைஞ்சு போய் இருக்கிறேனே ஆண்டவரே. என் தெய்வமே, பொறாமை கண்கள் எங்களை எரிக்கிறது ஆண்டவரே. அப்பா, இந்த மாய மந்திர தந்திரங்கள் எங்களை எரிக்கிறது ஆண்டவரே. சாத்தானானவன் எங்களை எரித்து கொண்டிருக்கிறானே ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, இந்நாளில என்னால வாழவே முடியலப்பா. பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆண்டவரே, ஆனால் அதே பாவத்துல உழுறேன் ஆண்டவரே, அதே குடி பழக்கத்துல உழுறேன் ஆண்டவரே, அதே மோகத்திலும் காமத்திலும் ஆண்டவரே, திருட்டிலும் ஏமாற்றுதலிலும் விழுறேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, எங்களை ரட்சியும் ஐயா. இந்த கட்டுகளை இந்த குடும்பங்களில் இருந்து விரட்டி அடிங்க, உடைத்து போடுங்க ஆண்டவரே. உம்முடைய கல்வாரி ரத்தமானது இப்பிள்ளைகளை இந்த நாளிலே ஆசீர்வதிக்கட்டும், இந்த வேளையில ஆசீர்வதிக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஆவியை ஊற்றும் ஐயா ஆண்டவரே. பிள்ளைகள் மீது உம்முடைய ஆவியை பொழியும் ஐயா, உம்முடைய அபிஷேகத்தை பொழியும் ஐயா. இதோ உச்ச தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம் இறங்கட்டும் ஆண்டவரே. பாவங்களையும் சாபங்களையும் எடுத்து எறியுங்க ஆண்டவரே. இக்குடும்பத்திற்கு சமாதானத்தை இந்த நாளிலே கொடுங்க சுவாமி, இந்த வேளையிலே கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, சந்தோஷம் செல்லட்டும் ஐயா, மன நிறைவு செல்லட்டும் ஆண்டவரே, வெற்றி செல்லட்டும் ஐயா ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த வாழ்வு செல்லட்டும், சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே, மன்னிக்கிற தன்மையை கொடுங்க ஆண்டவரே. இயேசுவே, எனக்கு உதவி செய்ய வாரும் ஐயா, எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை ஆண்டவரே. இரண்டு கரங்களையும் உயர்த்தி ஆண்டவரே பிச்சை கேட்கிறேன் ஐயா, மடி பிச்சை கேட்கிறேன் ஆண்டவரே. என் மீது மனமிறங்க உம்மிடம் ஜெபிக்கிறேன் சுவாமி. எங்கள் மீது இயேசுவே நீங்க வந்து ஆண்டவரே குடி கொள்ளுங்க அப்பா, எங்களை நிரப்புங்க ஆண்டவரே, நிரப்புங்க ஐயா, நிரப்புங்க சுவாமி, நிரப்புங்க ஆண்டவரே, முழுவதுமாக நிரப்புங்க ஆண்டவரே, அபிஷேகத்தால நிரப்புங்க ஆண்டவரே, ஆசீர்வாதத்தினால நிரப்புங்க அப்பா. இயேசுவே, எங்கள் மீது உம்முடைய ஆவியை பொழிவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென் அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு ரெண்டு மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, மூணு பூசை, அஞ்சு பூசை, ஏழு பூசை, ஒன்பது பூசை, பன்னிரண்டு பூசை, முப்பத்தி மூணு பூசை, இல்ல எழுபத்தி ஏழு பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நூறு ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை இது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு, மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் ஏழரை மணிக்கு, ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிரும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்போ ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி நூறு ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூலையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். ஒரு மூணு வீட்டில், ஒரு அஞ்சு வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற முத கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா அது ஒரு பத்து சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு மூணு நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதுல வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ள வர வரக்கூடாது என்று. அதுல உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.